2050க்கு முன்னுதாரண மனிதர்கள். 2050க்கு முன்னதாக நீலகிரி மக்களை முன்னுதாரண மனிதர்களாக உருவாக்கும் திட்டம். இது தலைமை, கல்வி, சமூக மேம்பாட்டில் முன்னோடியாக பிறர் பின்பற்றும் மாதிரியாக உருவாக்கும் நோக்கில் செயல்படுகிறது. பெரும் விண்வெளி சந்திப்பு, Grand Galactic Meets. இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றியை வெளிப்படுத்த பெரும் விண்வெளி சந்திப்பு 1 மற்றும் சந்திப்பு 2 போன்ற நிகழ்வுகள் நடத்தப்படுகின்றன. சமூக மேம்பாடு: ஒவ்வொரு ஹட்டிக்கும் படுகா கிராமங்கள் 300 வாட்ஸ்அப் குழுக்கள் அமைத்து நல்ல தகவல் பரிமாற்றம் மற்றும் வளர்ச்சிக்கான சமூக ஒத்துழைப்பை மேம்படுத்துகிறது. தலைமை மற்றும் பார்வை திறன்: நீலகிரி மக்களில் தலைமை மற்றும் பார்வை திறன்களை உருவாக்குவது. அவர்கள் உலகளாவிய அளவில் மானுடகுலத்திற்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டிய மனப்பான்மையை வளர்க்கிறது. தியானம் மற்றும் நலன்: ஒவ்வொரு ஹட்டியிலும் தியான மற்றும் இசை மையங்களை உருவாக்கி மனம் மற்றும் ஆன்மீக நலத்தை மேம்படுத்தும் முயற்சிகள். பெற்றோர் மற்றும் திருமண ஆலோசனை: சந்தை கெட்டதைக் குறைக்க மற்றும் குழந்தைகளின் வளர்ச்சியை உறுதி செய்யும் நோக்கில் திருமண ஆலோசனைகள் வழங்குதல். பெண்கள் மேம்பாடு: பெண்களை தலைமை நிலைகளில் ஈடுபடுத்துவது, சமூக நிகழ்வுகளில் அவர்களை முக்கிய பங்காளிகளாக உருவாக்குதல். போட்டித் தேர்வுகள் தயாரிப்பு: மாணவ மாணவிகள் IAS, IPS போன்ற அரசு தேர்வுகளுக்கு தயாராக வழிகாட்டுதல் வழங்கல், அவர்களை உயர்வான வேலைகளில் அமர்த்த முயற்சிகள். மூத்தோர் பராமரிப்பு மையங்கள்: நீலகிரி முதியவர்களுக்கு தனித்து வாழ டிக்னிஃபைட் சப்போர்ட் அமைப்புகள் உருவாக்குதல். உயர்தர சிந்தனை சமூகத்தை உருவாக்குதல்: அறிவு, தரமிக்க சிந்தனை திறனை வளர்த்து முழுமையான மனிதர்கள் மற்றும் பிரபஞ்சத்திற்கு உறுதுணையாக செயல்படும் சமூகத்தை உருவாக்குதல். திருமணங்களில் விண்வெளி பன்முகம் கொண்ட பிரார்த்தனைகளை இணைத்து தம்பதியரின் நலனுக்காக பிரபஞ்ச ஆசியை கோருதல். படுகா திருமண இணைப்பு: பிரபஞ்ச பிரார்த்தனைகளின் மூலம் சரியான துணையை தேர்ந்தெடுப்பதற்கு உதவும் திட்டங்கள். நிலமானியங்களில் நல்ல விஷயத்தை உருவாக்குதல்: கல்லூரி மாணவர்களுக்கு மற்றும் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் தியானம் மற்றும் இசை வழியாக சமாதானத்தை உருவாக்கும் முயற்சிகள். கால்வீடு சந்திப்பு: நீலகிரி மக்களை வளர்ச்சிக்கு முன்னோடியாக மாற்ற ஒரு விமானத்துறை வீரர்களின் குடும்ப சந்திப்பு நிகழ்ச்சி நடத்தல். அதிகரித்த மன உடல் நலம்: ஒருங்கிணைந்த பிரார்த்தனை மற்றும் தியான வழியாக நிலம் மற்றும் பிரபஞ்சத்தின் நல்லதிற்கு நோக்கமாக செயல்பட முயற்சிகள்.
அதிநவீன பெற்றோர் வழிகாட்டுதல் திட்டம். இன்றைய உலகில் குழந்தைகளை சரியான பாதையில் வளர்க்க பெற்றோர்களுக்கு வழிகாட்டுதல் அளிக்கும் முயற்சி. உயர்தர சிந்தனையாளர் அடையாளம்: பிரபஞ்சத்தை புரிந்து கொண்டு அடுத்த கட்டத்தில் மனிதகுலத்தை வழிநடத்த கேலக்டிக் சிந்தனையாளர்கள் என்று அழைக்கப்படும் நபர்களை கண்டறிதல். வாழ்வில் நம்பிக்கை மற்றும் போட்டி உணர்வு: உலக மக்களுக்கு சேவை செய்யும் பணியில் ஈடுபடும் ஒருங்கிணைந்த சமூக போட்டியை உருவாக்குதல். திருமண குழப்பங்களை தீர்க்க ஆலோசனை: கலாச்சார பிரச்சனைகளை சரி செய்யும் திருமண ஆலோசனைகள் மூலம் குடும்ப நலன் மேம்படுத்துதல். நிலவிற்பனை அறிக்கைகள்: நீலகிரி மக்களின் தரமான வாழ்வுக்கு தரவுகளை சேகரித்து திட்டமிடுதல். இந்த அம்சங்கள் விஷன் நீலகிரி திட்டத்தின் முழுமையான நோக்கம் மற்றும் அதன் சமூகத்தை மேலெழுப்பும் முயற்சிகளை எடுத்துக்காட்டுகிறது.